வணக்கம், நான் ஆரோக்கிய அற்புதராஜ், செயற்பொறியாளர், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், வேலூர் கோட்டம். இந்த நாளிலே மத்திய அரசின் பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி மற்றும் தமிழ்நாடு அரசின் டான்ஜெட்கோ இருவரும் இணைந்து ஸ்டேட் டெசிக்னேட்டட் ஏஜென்சியாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மின்சார வாகனத்தின் பயன்பாட்டை அதிகரிக்கும் வண்ணம், பொதுமக்களிடையே இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் வேலூர் வட்டத்தின் சார்பாக இன்று பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு மின்சார வாரிய வேலூர் கோட்ட உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் வரை ஒரு பேரணியாக வேலூர் கோட்டத்தில் சார்ந்த பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் இணைந்து பேரணி நடத்தி, பேரணி வரும் வழியில் பொதுமக்களிடையே இந்த மின்சார வாகன பயன்பாட்டை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுவதற்காக துண்டு சீட்டு பிரசுரம் மற்றும் இந்த பலூன் மூலமாக கோ எலக்ட்ரிக் கோ கிரீன் என்ற வாசகத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாசை கட்டுப்படுத்தும் வகையிலும் எதிர்கால சந்ததியினருக்கு நாம் விட்டு வைக்க வேண்டிய அந்த பொல்யூஷன் ஃப்ரீ வேர்ல்டு என்ற அடிப்படையிலேயும் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதை சிறப்பாக எல்லோரும் வந்திருந்து இந்த பேரணி வரும் வழியிலே ஏற்படுத்திய விழிப்புணர்வுக்காகவும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்ததற்காகவும் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். பொதுமக்கள் இந்த விழிப்புணர்வை பெற்று மின்சார வாகன பயன்பாட்டை வரும் காலங்களில் அதிகரிக்க வேண்டும். அதனால் நமக்கு ஏற்படும் பயன்கள் பல உள்ளன என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்ட வகையில் அனைவரும் பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம் வாகனங்கள் ஏற்படுத்திய இந்த நிலைக்கு நாம் எல்லோருமே சாட்சி. எரிபொருள் அல்லாத மின்சார வாகனங்களை பயன்படுத்தினால் நம் எதிர்காலம் இப்படி இருக்கும். ஆம், அதுதான் சரி. மின்சார வாகனங்கள் அரிதாக சத்தம் எழுப்பும். ஜீரோ எமிஷன் கொண்டது. சுற்றுச்சூழல்களுக்கு பாதுகாப்பானது. கிரீன்ஹவுஸ் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. புவி வெப்பமாதலுக்கு எதிரானது. சாதாரண வாகனங்களை விட மின்சார வாகனங்களுக்கு பாகங்கள் மிக குறைவு. பராமரிப்பு செலவுகளும் குறைவு. அதனால் அதிக மைலேஜ், அதிக சேமிப்பு. மின்சாரத்திற்கு மாறுங்கள். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மின்சக்தி அமைச்சகம், இந்திய அரசாங்கம்.